ஹாய், வணக்கம். ஓகே, ஸோ வணக்கம் வணக்கங்க. ஸோ எல்லாருக்குமே ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் வருமா வராதா, ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போறது. ஸோ இது வந்து நான் ரொம்ப வளவலன்னு தொலைதொலன்னு நம்ம பேசாம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நம்ம என்ன பாயிண்டோ அதை வந்து நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். கரெக்டுங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வீடியோவா தான் இது வந்து நம்ம மேக் பண்ண போறோம். கரெக்டுங்களா? ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வருமா வராதா, ஏன் இந்த ரீசன், எதுக்காக வந்து வரும்னு சொல்றேன், ஏன் வந்து இது இந்த டைம்ல இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இதுதான். ஓகே, ஸோ இதை பத்தி நம்ம பேசிட்டு அதே மாதிரி வேகன்சி வேகன்சி எவ்வளவு சார் இருக்கும்? ஸோ உண்மையிலே அது வந்து ஒரு ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின் தான். கரெக்டா? ஸோ பார்ப்போம், அதையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு. கரெக்டா? ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் வருமா, அதே மாதிரி வேகன்சி, இது ரெண்டு தான் வந்து எல்லாருக்குமே முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே மாதிரி முக்கியமா இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த விஜயதசமி ஆஃபர். கரெக்டா? சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படிங்கிறது நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்கும் பூஜை போடுற மாதிரி, அதே மாதிரி நம்ம புக்குக்கும் பூஜை போடுவோம். கரெக்டுங்களா? அதே மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷனை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஸோ நம்ம அடாவின் சார்பாக உங்களுக்காக நிறைய ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படின்னா, பிக்கஸ்ட் பிரைஸ் டாப் அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, சோ பிரைஸ் டாப் அப்படிங்க பாருங்க, காக்கி சட்டை அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச் வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. கரெக்டுங்களா? சோ ஓகே, சோ அக்டோபர் பதினாறாம் தேதி. ஓகேவா? சோ இதுக்கான பிரைஸ் டாப் அப்படிங்க பாருங்க, கிட்டத்தட்ட two thousand three hundred thousand seven ஹண்ட்ரடா கம்மி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மெகா பேக்க பாருங்களேன், ரொம்ப முக்கியமா மெகா பேக் அப்படிங்க ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபோர் தௌசண்டா கம்மி பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ரூபாய் கம்மி பண்ணிருக்காங்க உங்களுக்கு. ஓகே, சோ இதுமே வந்து double time validity. Okay, so two இயர்க்கு வந்து நீங்க யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்னா என்ன ஆச்சு? ரெண்டு வருஷத்துல எத்தனை கிளாஸ், எத்தனை பேட்ச், அடுத்த வருஷம் ஒரு பேட்ச் ஓபன் பண்ணாலும் நீங்க அதையும் வந்து அக்சஸ் பண்ண முடியும். சோ இது எல்லாமே மெகா பேக்ல சாத்தியம் தான். கரெக்டா? இங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற அத்தனை கிளாஸஸுமே பார்க்கணும்னா மெகா பேக் அப்படிங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கரெக்டா? எல்லாமே டபுள் டைம் வேலிடிட்டில போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மெயின்ஸ் பேட்ச் பாருங்களேன், மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாயில இருந்து two thousand nine hundred ninety nine அப்படிங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி S S C G D batch, railway N T P C batch, so S B I batch எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா நம்ம கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? Okay, so Y nine zero four இது என்னோட ரெஃபரல் கோடு. இதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே டபுள் டைம் வேலிடிட்டியில உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. முக்கியமா டூ இயர் வேலிடிட்டி. கரெக்டா? ரெண்டு வருஷம் நீங்க வந்து எவ்வளவு டைம் அன்லிமிட்டடா அக்சஸ் பண்ண முடியும். கரெக்டுங்களா? சோ அதே மாதிரி குரூப் ஃபோர்க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து சோ அக்டோபர் ஒன்பதாம் தேதி. கரெக்டுங்களா? சோ செப்டம்பர் இருபத்தஞ்சு கிடையாது, அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, சோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி குரூப் டூக்கான மெயின்ஸ் வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி ஆல்ரெடி ஸ்டார்டடு. சோ அதே மாதிரி இங்க எஸ்ஐ பேட்ச் அக்டோபர் பதினாறாம் தேதி. ஓகே, அக்டோபர் பதினாறாம் தேதி. அதே மாதிரி ஜிடிக்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நீங்க தேவைப்பட்டா நம்ம அடாவோட ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகேங்க. இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வருமா வராதா? ஓகே, ஸோ அதை பத்தி நம்ம பேசிடலாம். ஓகே, குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ரெக்கார்டட் வீடியோ தான், கரெக்டா? ஸோ அதனால நீங்க எதுவும் டவுட் கேட்டீங்க அப்படின்னா அதை நான் கமெண்ட் செக்ஷன்ல வாட்ச் பண்ணிக்கிறேன். அடுத்தது நான் நெக்ஸ்ட் லைவ் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன், கரெக்டுங்களா? ஏன்னா இது வந்து நான் ஊருக்கு போயிருக்கேன். ஸோ அதனால இது வந்து ஒரு ரெக்கார்டட், என்னதான் இருந்தாலும் நம்மளோட கிளாஸ் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு ரெக்கார்டட் வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன். ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வரும். ஓகே, ஸோ கண்டிப்பா வருங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன், கரெக்டா? ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷனுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு. ஓகேவா? ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படிங்கிறது எத்தனை பேர் அப்பியர் ஆகுறாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சோ கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் பேர் வந்து அப்பியர் ஆகக்கூடிய ஒரு எக்ஸாம், கரெக்டா? இருபது லட்சம் பேர் வந்து அப்பியரன்ஸ் ஆகக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் குரூப் ஃபோர் எக்ஸாம். ஓகே, இந்த இருபது லட்சம் பேருமே வந்து தனி நபர் கிடையாது, ஒரு ஃபேமிலியோட இருக்காங்க, கரெக்டா? ஒருத்தங்க ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணாங்கன்னா அவங்கள மட்டும் அந்த சிறப்பு சேராது, அவங்க ஃபேமிலிக்கே அது வந்து சிறப்பு தான், கரெக்டுங்களா? அப்போ ஒருத்தங்க ஒரு எக்ஸாமுக்கு அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க, ஒருத்தங்க எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க அந்த ஃபேமிலியே வந்து பாதிக்கும். ஓகே, ஸோ ஃபேமிலியே வந்து அஃபெக்ட் பண்ணும், ஃபேமிலிக்கே வந்து பிளஸ்ஸா இருக்கும் மைனஸாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நீங்க பா நல்லா படிச்சு நல்லா எக்ஸாம் கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவ், கரெக்டா? ஸோ இந்த மாதிரி அப்போ இருபது லட்சம் பேர் வந்து இதுக்கு எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறாங்க அப்படின்னு அப்ளை பண்ற கேண்டிடேட்டே இருபத்தஞ்சு பேர்னா இதுல ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வீட்டுல நாலு பேர் வச்சா கூட கிட்டத்தட்ட எவ்வளவு பேர், கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர். ஓகே, அப்போ எண்பது லட்சம் பேர் இன்வால்வ் ஆன ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறது குரூப் ஃபோர் எக்ஸாம். இது எல்லாருமே பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க. அப்போ அது எல்லாமே கிட்டத்தட்ட ஓட் பாலிடிக்ஸ் மாதிரி தான், கரெக்டுங்களா? ஸோ அப்போ எந்த ஒரு கவர்மெண்டா இருந்தாலும் நாங்க இந்த வருஷத்துல ஆஹ் நாங்க இத்தனாயிரம் போஸ்ட் வந்து கிட்டத்தட்ட இப்போ கூட சொல்லியிருக்காங்க, எழுபத்தஞ்சாயிரம் போஸ்ட் வந்து நாங்க கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டா? ஸோ எந்த இது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து பூஸ்டப் கொடுக்கிறது, கரெக்டா? இளைஞர்களை அட்ராக்ட் பண்றதுக்கு. ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ரிசல்ட் அக்டோபர்ல வரப்போகுது. ஓகேவா? ஓகே, இதை முடிச்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு எக்ஸாமுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா குரூப் குரூப் டூ எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியில தான் உங்களுக்கு மெயின் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட் விடுறதுக்கு அதுக்கு லேட் ஆயிரும். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு குரூப் ஃபோர் குரூப் ஒன் மட்டும் தான் பாசிபிள் இருக்கு. ஸோ இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் எந்த ஒரு எக்ஸாமே வைக்கலாம் வைக்காம கவர்மெண்ட் எப்படி வந்து ஓட் கேட்க முடியுமா? கரெக்டா? ஸோ இதுதான் சிம்பிள் மேட்ரு. ஓகே, ஸோ இவங்க அக்டோபர்ல ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல அக்டோபர்ல ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்றாங்களா?
two thousand twenty four எக்ஸாமுக்கு ரிசல்ட் எப்போ பப்ளிஷ் பண்றாங்க? அக்டோபர்ல பப்ளிஷ் பண்றாங்க. ஓகே, இதுக்கு சிவி அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்போ இருக்கும்னா நவம்பர் டிசம்பர்ல இதுக்கு கவுன்சிலிங் வந்து முடிச்சிருவாங்க. ஓகே, நவம்பர் டிசம்பர்ல இதுக்கு கவுன்சிலிங் எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னா ஜனவரி பிப்ரவரியில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து அப்போ அதை முடிச்சிருவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு கவர்மெண்டா இருந்தாலும் இப்போ நீங்களே வந்து பாருங்களேன், ஒரு உங்க ஏரியால ஒரு பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க இல்ல ஒரு ரோடு போட்டிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அதை ஓப்பனே பண்ணு ஓப்பனே பண்ணுவாங்க. அஞ்சு மாசம் ஆறு மாசம் சும்மா கிடந்தாலும் அது ஏன்? எல்லாமே பாலிடிக்ஸ். ஓகே, ஓட்டு. ஏன்னா இன்ஸ்டன்டா என்ன நடந்துச்சோ அதை மட்டும் தான் நம்ம மக்கள் வந்து ஞாபகத்துல வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ அதை ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எப்போதுமே வந்து அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இந்த குரூப் ஃபோருக்கான ரிசல்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட முடிஞ்சிடும். அப்ப அடுத்த வருஷத்தை என்ன கொடுப்பாங்க? கரெக்டா? சோ அதுக்காக தான் நான் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை டார்கெட் பண்ணிக்காச்சும் அவங்க ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அவங்க நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு பாசிட்டிவ் அப்ரோச்சஸ் கொடுத்து ஓட் வாங்க முடியுமோ, ஓட் பேங்குக்காக வாங்க முடியுமோ அதை அவங்க பண்றாங்க. நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிருவோம், சிம்பிள். கரெக்டா? சோ அப்போ சுத்தி புத்தி எல்லாம் நம்ம பேசுறேன். சோ சுருக்கமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரூப் ஃபோர் எக்ஸாம் கன்ஃபார்மா இருக்கு. கரெக்டுங்களா? சோ அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க படிக்கிறது ஏன்னா தமிழ்ல இதுல ஜென்ரல் தமிழ் மட்டும்தான். கரெக்டா? ஜென்ரல் தமிழ் மட்டும் மட்டும்தான். அதுவும் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ் முதல் கொண்டு பன்னெண்டு கொஸ்டின் வரைக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம சிறப்பு தமிழை சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? சரிங்க சார், இப்போ எப்போ எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, so group four exam okay, so two thousand twenty five May இல்லைன்னா ஜூன்ல உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், இல்லைன்னா நோட்டிபிகேஷன் இருக்கும். கரெக்டா? இதே மாதிரி பிளான் பண்ணுவாங்க. இப்போ நடந்துச்சு பாத்தீங்களா, மே இல்லைன்னா ஜூன்ல உங்களுக்கு மே மிட்டுக்குள்ள உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும், இல்லைன்னா எக்ஸாமே நடக்கும் ஜூன் ஜூலைல உங்களுக்கு. கரெக்டுங்களா? ஸோ இந்த மிட்ல மிட் மிட்ட டச் பண்றதா அவங்க வந்து கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா மே ஜூன் ஜூலைல எக்ஸாமோ இது வச்சாதான் உங்களுக்கு அந்த இயர் எண்டில் ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ண முடியும். கரெக்டா? ஸோ இதுக்கான ரிசல்ட் அந்த two thousand twenty five year end இருக்கும். கரெக்டா? ஸோ இயர் எண்டு பப்ளிஷ் பண்றாங்க, அது எப்போன்னு நமக்கு தெரியாது, எக்ஸாமே எப்போன்னு தெரியாம நம்ம எப்போ எந்த எக்ஸாக்ட் மந்த் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இயர் எண்டு அவங்க கொண்டு போவாங்க. அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சிவி எல்லாமே உங்களுக்கு ஓகே. ஸோ ஜான்வரி பிப்ரவரி two thousand twenty six. இது மட்டும் என்னால சொல்ல முடியும், கரெக்டா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியில கொடுக்கும்போது அப்படியே ஏப்ரல் மேல உங்களுக்கு வந்து எலெக்ஷன்ல இருக்கும், கரெக்டா? அப்ப இந்த பாசிட்டிவ் வைப் அப்படியே அங்க வந்து கடத்துவாங்க. இதுதான் மேட்ரு, கரெக்டுங்களா? ஸோ அப்போ என்ன பொறுத்தவரை ஜனவரி பிப்ரவரிக்குள்ள இந்த ப்ராசஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ற மாதிரி முடிப்பாங்க. இந்த குரூப் டூவுமே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியில தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுப்பாங்க, கரெக்டா? ஸோ அப்போ அப்படியே எலெக்ஷனுக்கு நோக்கி இதை மூவ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அப்போ என்ன பொறுத்தவரை குரூப் ஃபோர் எக்ஸாம் அடுத்த வருஷம் கன்ஃபார்மா இருக்கு. அட் the same time வந்து மே ஜூனுக்குள்ள உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு, கரெக்டா? இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி வேகன்சி, கரெக்டா? ஸோ வேகன்சி அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஓகே, இதை பத்தி நம்ம சொல்லிடலாம். ஸோ இது வந்து அக்யூரேட்டா நான் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு போக விரும்பல, கரெக்டா? எக்ஸாக்டா இது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனா குரூப் ஃபோர் அப்படின்னாலே ஒரு மாஸ் வேகன்சி தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்து சம்திங் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னா ஆறாயிரத்தி சில்லற, கரெக்டா? அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஏழாயிரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பத்தாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அக்டோபர் ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி பேப்பர்ல வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து அடுத்த லெவல்ல கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பா, ஏன்னா இது அதான் நான் சொல்றேன்ல, பாசிட்டிவ்ல இருந்தா மட்டும்தான் கவர்மெண்ட்டுக்கு பாசிட்டிவான அப்ரோச்சஸ் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அது எலெக்ஷன்ல அப்போ என்ன பொறுத்தாலும் ஓரளவு நல்ல நம்பர் வேகன்சி அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்ப்போம். ஆனா இது வந்து எக்ஸாக்டா எவ்வளவு வேகன்சி ஃபில் பண்ண போறாங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளால சொல்ல முடியாது, கரெக்டா? ஏன்னா இந்த குரூப் ஃபோரே நம்ம முடியாத சொல்ல முடியாத போது கம்ப்ளீட் ஆகாத பட்சத்துல இதுல எவ்வளவு இன்னும் ஆட் பண்ண போறாங்கன்னு எதுவுமே தெரியாத பட்சத்துல அடுத்த குரூப் ஃபோருக்கு வேகன்சியை நான் சொல்றதுக்கு என்ன கடவுளா? ஓகே, ஸோ நமக்கு வந்து எக்ஸாக்டா தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த ப்ராசஸை கம்ப்ளீட்டா முடிச்சாதான் அடுத்த ப்ராசஸ்ல எவ்வளவு வேகன்சினே கவர்மெண்ட்டுக்கு தெரியும், TNPSC க்கு தெரியும். ஏன்னா இந்த வேகன்சியை கம்ப்ளீட் பண்ணாதான் எத்தனை பேர் இதுல ஃபில் ஆகுறாங்க, எதுவும் பேக்லாக் வேகன்சி இருக்கா அப்படி கம்மி தான், பேக்லாக் வேகன்சி இருக்குது கம்மி தான். பட் இருந்தாலும் அடுத்த வருஷத்துக்கு அதை பேக்லாக் கொண்டு போகுது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணி தான் வேகன்சி அப்படிங்கிற ஃபைனல் பண்ணுவாங்க. ஸோ அதனால இப்போதைக்கு நம்மளால எக்ஸாக்டா சொல்ல முடியாது. பட் ஒரு நல்ல வேகன்சி அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அப்பதான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு குட் நேம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால நல்ல வேகன்சி இருக்கும். என்ன பொறுத்தவரையில இப்ப தமிழ் அப்படிங்கிறது பயங்கரமா கொஸ்டின் சிறப்பு தமிழ் முதற்கொண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லா படிங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த குரூப் ஃபோருக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படிங்கிறது அக்டோபர் ஒன்பதாம் தேதி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நீங்க இதுல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கூடான அக்டோபர் சரி பாத்தீங்களா உங்க கூட சேர்ந்து அக்டோபர் ஒன்பது அக்டோபர் ஒன்பது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கோடே வந்து அக்டோபர்னு நான் சொல்ல போறேன். ஓகே, என்னோட கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ல போய்கிட்டு இருக்கு. டபுள் டைம் வேலிடிட்டியில பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகே, எல்லாமே பிரைஸ் டாப்ல போய்கிட்டு இருக்கு.
குரு மெகா பேக்கு, அதே மாதிரி காக்கி சட்டை பேட்ச், எல்லா எல்லா கிளாஸுமே உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு டூ இயர் வேலிடிட்டி, கரெக்டுங்களா? ஸோ ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு எல்லா கிளாஸஸையும் உங்களால அக்சஸ் பண்ணிக்க முடியும், கரெக்டா? அதே மாதிரி உங்களுக்கு தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறது T N P S C, Madras high court, S I, railway, S S C bank எல்லாமே ஓப்பன் ஆகும் வித் டூ இயர் வேலிடிட்டியில போய்கிட்டு இருக்கு, கரெக்டுங்களா? டூ இயர் வேலிடிட்டியில இந்த இது போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி T N P S C mega pack, T N P S C Madras high court, S I மட்டும் தான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு ரயில்வே எல்லாமே ஓப்பன் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாடு மெகா பேக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சப்போஸ் நான் வந்து டெஸ்ட் சீரியஸ் ஜாயின் பண்ணு சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் சீரியஸ்க்கு வந்து Y nine zero four S அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டா? டெஸ்ட் சீரியஸ்க்கு ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஆஃபர் அப்படிங்கிறது லிமிடெட் டைம் பீரியட் தான். ஸோ விஜயதசமி ஆஃபர் அப்படிங்கிறது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you guys. Next video நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Okay, so thank you guys. மறந்துடாம ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? Okay, so thank you.